அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தர்மபுரி தொகுதியில் போட்டியிடும் விஜய் தர்மபுரி மாவட்ட செயலாளரான திரு சிவா அவர்களின் தலைமையில் தர்மபுரி மாவட்டத்தின் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தொண்டர்கள், செயல் வீரர்கள், வழக்கறிஞர் பிரிவு என அனைத்து வகையான பிரிவுகளும் சேர்ந்து ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருந்தார்கள். அந்த கூட்டத்தில் பேசிய அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளரான திரு சிவா என்பவர், தர்மபுரி மாவட்டத்தில் 5 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. இந்த 5 சட்டமன்ற தொகுதிகளில் ஏதாவது ஒரு தொகுதியில் நமது தலைவர் போட்டியிட உள்ளார். அவரை வெற்றி பெற வைத்து தமிழகத்தின் முதலமைச்சராக்குவதே நமது திட்டம். அனைவரும் அதற்காக உழைக்க வேண்டும். இப்பொழுதில் இருந்தே அதற்காக பாடுபட வேண்டும். நமது தலைவரை நமது மாவட்டத்திலிருந்து அவரை முதலமைச்சராக்க வேண்டும் என்பதே நமக்கான பெருமை என கூறியிருந்தார். இதனை கேட்ட அங்கிருந்த நிர்வாகிகள் அனைவரும் கரகோஷம் எழுப்பி ஆரவாரம் செய்தார்கள். விஜய் அவர்கள் தர்மபுரி மாவட்டத்தில் தான் போட்டியிட உள்ளாரா என கேள்வி எழும்பியுள்ளது. விஜய் அவர்கள் விஜயகாந்த் பாணியில் விருதாச்சலம் தொகுதியில் போட்டியிட உள்ளார் ஏற்கனவே செய்தி வெளியாகி இருந்தது. பின்பு விஜய் அவர்கள் தென் தமிழகத்தைச் சேர்ந்தவர், அவரது தந்தை தென் தமிழகத்தைச் சேர்ந்தவர்தான். தூத்துக்குடி அல்லது ராமநாதபுரம் இந்த இரு மாவட்டங்களில் உள்ள ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிட உள்ளார் என்று செய்திகள் வெளியானது. அதன் பின்பு விஜய் அவர்கள் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிடுவார். ஏனெனில் விஜய் அவர்கள் மீனவர்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார். ஏற்கனவே மீனவர்கள் தாக்கப்பட்ட போது விஜய் அவர்கள் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தான் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார். எனவே விஜய் அவர்கள் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தான் போட்டியிடுவார் என்றும் கூறியிருந்தார்கள். தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் தர்மபுரி மாவட்ட செயலாளர் சிவா என்பவர் தர்மபுரியில் ஏதாவது ஒரு தொகுதியில்தான் விஜய் அவர்கள் போட்டியிட உள்ளார் என்று கூறியுள்ளார். ஆனால் விஜய் அவர்கள் தர்மபுரி மாவட்டத்தில்தான் போட்டியிட உள்ளாரா என்றால் அது பற்றி இதுவரையிலும் தலைமை கழகத்தால் அறிவிக்கப்படவில்லை. விஜய் தரப்பிலோ அல்லது தமிழக வெற்றிக் கழகத்தின் உயர்மட்ட நிர்வாகிகள் தரப்பிலோ இதுபோன்ற அறிவிப்புகளை இதுவரையிலும் வெளியிடவில்லை. விஜய் அவர்கள் தனது இறுதிப்படமான தளபதி 69 படத்தில் பிஸியாக நடித்து வருகிறார். இரண்டாவது கட்ட படப்பிடிப்பு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதற்கு இடையில்தான் சென்ற வாரம் பனையூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டியிருந்தார். இதேபோன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட கட்டமைப்புகளை வலுப்படுத்த புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு உத்தரவிட்டுள்ளார். இதுபோன்ற பணிகளுக்கு மத்தியில் தனது இறுதிப்படத்தையும் நடித்து வருகிறார். இறுதிப்படம் மிக விரைவில் முடிவடைந்துவிடும். இறுதிப்படம் முடிவடைந்தவுடன் மாவட்டந்தோறும் தமிழக வெற்றிக் கழகத்தின் அடிப்படை கட்டமைப்பை வலுப்படுத்த மாவட்ட, ஒன்றிய, கிளைக்கழக நிர்வாகிகள் நியமிக்கப்பட உள்ளார்கள். அதன் பின்பு விஜய் அவர்கள் மாவட்டம் தோறும் சுற்றுப்பயணம் செய்ய உள்ளார். தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளுக்கும் செல்வார் என்றும், பெரும்பாலும் விஜய் அவர்கள் நடைபயணமாக செல்ல திட்டமிட்டுள்ளதாகவும், மக்களை நேரடியாக சந்தித்து அந்தந்த தொகுதிகளில் உள்ள பிரச்சனைகள், அந்தந்த தொகுதிகளில் நீண்ட நாளாக தீர்க்கப்படாத உள்ள பிரச்சனைகள் மற்றும் அந்த தொகுதி மக்களின் எதிர்பார்ப்புகள் போன்றவற்றை என்ன என்று கேட்டறிந்து அதனை நிவர்த்தி செய்ய தயாராக உள்ளார் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.